Sri sesha channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். நாளைய தினம் வியாழக்கிழமை பார்த்தீங்க அப்படின்னா மகா சங்கடகரா சதுர்த்தி வருகிறது. இந்த மகா சங்கடகரா சதுர்த்தி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஒரு விசேஷமான ஒரு நாளுங்க. இந்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்தில் ஒரு தடவை மட்டும்தான் வரும். இந்த நாளை நீங்கள் மிஸ் பண்ணீங்க அப்படின்னா மறுபடியும் வருடம் முழுவதும் நீங்கள் காத்திருக்க வேணும். நீங்கள் நினைக்கலாம், மாதம் மாதம் தானே சங்கடகரா சதுர்த்தி வருது, அப்படி என்ன இது ஒரு முக்கியமான ஒரு நாள்னு. நீங்கள் மாதம் மாதம் விரதம் இருந்து வழிபட முடியலைனாலும் பரவாயில்லைங்க, இந்த ஒரு நாள் நீங்கள் விரதம் இருந்து வழிபட்டு வந்தீங்க அப்படின்னா மாதம் மாதம் இருந்ததுக்கான மொத்த பலனுமே வந்து இந்த ஒரு நாள் நீங்கள் இருக்கிற இந்த விரதத்தில் வந்துட்டு முழுமையாக உங்களுக்கு கிடைக்குங்க. இது கண்டிப்பாக 100% ஷோராக சொல்கிறேன் நான். இந்த நாளை வந்து நீங்கள் விட்டுறாதீங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எத்தனை தெய்வங்களை வேணாலும் நீங்கள் வழிபடலாம். ஆனால் கண்டிப்பாக நம்ம முதல்ல வழிபடுற தெய்வம் பார்த்திங்கன்னா விநாயகர் பெருமான் தான். விநாயகர் பெருமானுக்கு எல்லோரும் தேங்காய் மாலை சாட்டுவாங்க. அதை இந்த நாளில் சாட்டுறது ரொம்பவுமே நல்லது. வீட்டில் நீங்கள் தேங்காய் மாலை போட வேணாம், நீங்கள் கோயிலில் உள்ள விநாயகருக்கு மட்டும் நீங்கள் போட்டிங்கன்னா போதும். வீட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அருகம்புல் மாலை அப்படின்னா எருக்காம்பூ செடியில் உள்ள பூவை வந்து நீங்கள் மாலையாக கட்டி நீங்கள் கூட போடலாம். விநாயகருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நெய்வேத்தியமாக நீங்கள் என்ன வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா கொழுக்கட்டை, சுண்டல், மோகிதம் இதில் ஏதாவது ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நெய்வேத்தியமாக வைக்கலாம். காலையில் 6 மணிக்கே எந்திரிச்சு குளிச்சுட்டு பக்கத்தில் உள்ள விநாயகர் கோயிலுக்கு போய் ஒரு சூடம் பற்ற வச்சுட்டு ஒரு சதர தேங்காய் உடச்சிட்டு நீங்கள் வீட்டில் வந்துட்டு உங்கள் பூஜையை வந்து நீங்கள் தொடங்கலாங்க. உபவாசம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக இருக்கலாங்க. இருக்க முடியாதவங்க பார்த்தீங்க அப்படின்னா பாலும் பழம் மட்டும் சாப்பிட்டுட்டு உங்கள் விரதத்தை வந்து நீங்கள் கடைப்பிடிக்கலாம். உங்களுக்கு எந்த வேண்டுதல் வேணுமானாலும் இருக்கட்டும், அதை நீங்கள் விநாயகர்கிட்ட சொல்லி 3 தடவை நீங்கள் தோப்பு கரணம் போட்டு மனசார நீங்கள் வேண்டிட்டு உங்கள் வேண்டுதலை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு விநாயகரோட காலடியில் ஒரு ரூபா நாணயத்தை வைங்க. வச்சுட்டு நீங்கள் உங்களோட இந்த பூஜையை நீங்கள் தொடங்குங்க. கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா 11 நாள்லேயே நீங்கள் நினச்சது வந்து கண்டிப்பாக நடக்குங்க. அப்படி நடந்துருச்சு அப்படின்னா நீங்கள் விநாயகர் காலடியில் வச்சுருக்கிற இந்த ஒரு ரூபாய் கொண்டுட்டு போய் நீங்கள் உண்டியலில் போட்டுடலாம். இந்த இந்த இதை மட்டும்தாங்க நம்ம செய்ய போகிறோம் இந்த நாளில். இதை நீங்கள் கண்டிப்பாக செஞ்சீங்க அப்படின்னா விநாயகரோட ஆசீர்வாதம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பரிபூர்ணமாக உங்களுக்கு வந்து கிடைக்கும். யார் வேண்டுமானாலும் எந்த வேண்டுதல் வேணாலும் வைக்கலாம். நீங்கள் வீட்டில் செஞ்ச பிரசாதத்தை குழந்தைங்களுக்கு கொடுத்து நீங்களும் சாப்பிட்லாம். அது பார்த்தீங்க அப்படின்னா இன்னுமே பல மடங்கு உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நன்மையை தான் கொடுக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை வேறு ஏதாவது டவுட்னாலும் சொல்லுங்கள். எல்லோருக்குமே நன்றிங்க. நான் வேற ஒரு வீடியோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன்.